வணக்கம். சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை உலக தமிழர்களுக்கானது. 2025 மார்ச் 15 சனிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இந்திய நேரப்படி 4 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. காற்று சுழற்சி அமெரிக்காவிலே மத்திய மாகாணங்களிலே வலுவாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இடியுடன் கூடிய மழைப்பொழிவு அமெரிக்காவின் பல மாகாணங்களிலே கடும் இடிமின்னல், கண்ணை பறிக்கும் மின்னலுடன் கனமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது மத்திய மாகாணங்கள், குறிப்பாக மிசௌரி மாகாணத்திற்கு வடக்கே உள்ள மாகாணங்களுக்கெல்லாம் கடுமையான இடிமின்னல், கனமழை பொழிவு மத்திய மாகாணங்கள்லாம். கன்சாஸ் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய மாகாணங்களுக்கும் பரவலாகி கொண்டிருக்கூடிய இந்த இடிமின்னல் மிசௌரி மாகாணத்தில் கடும் இடிமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இது தொடர்ந்து கிழக்கு நோக்கி நகர்ந்து பல்வேறு மாகாணங்களுக்கு தீவிரமடையும். அதாவது மிசிசிப்பி, லூசியானா, மேலும் அப்படியே அலபாமா, ஜார்ஜியா போன்ற பகுதிகளுக்கு தீவிரமடையும் என்று எதிர்ப்பது. கரோலினா, நார்த் கரோலினா, வெர்ஜீனியா, மேற்கு வர்ஜீனியா, பென்சில்வேனியா, நியூயார்க்கெல்லாம் நாளை நாளை மறுநாள் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த காற்று சுழற்சியானது தொடர்ந்து அமெரிக்காவோட கர்நாடகா எல்லை ஓரத்திலிருந்து உருவாகி மத்திய மாகாணங்களுக்கு இன்றைக்கு 15ஆம் தேதி வந்திருக்கிற நிலையில் நாளை தெற்கு மாகாணங்கள், அதாவது லூசியானா மற்றும் மிசிசிப்பி, அலபாமா, ஜார்ஜியா பகுதிகளுக்கும் அப்படியே புளோரிடா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அதே நேரத்தில் ஒட்டுமொத்த அட்லாண்டிக் பெருங்கடலோட மாநிலங்கள் எல்லாமே, மாகாணங்கள் எல்லாமே சவுத் கரோலினா, நார்த் கரோலினா கொடுத்து கொண்டு புளோரிடாவிற்கு தீவிர இடிமழை பொழிவை கொடுத்து கொண்டு நியூயார்க், வாஷிங்டன் வரைக்கும், டொரண்டோ, ஒட்டாவாவை தொடங்கி, கனடாவோட டொரண்டோ, ஒட்டாவாவை தொடங்கி அதே போல் இந்த அமெரிக்காவோட புளோரிடா மாகாணத்தின் மியாமி வரைக்கும் உள்ள பகுதிகளுக்கு கனமழை பொழிவு கொடுக்கும். மியாமியை விட பாம்பே அதிலிருந்து தொடங்கி நியூயார்க் வரைக்கும், குறிப்பாக இன்னும் வரக்கூடிய 16, 17 தேதிகளில் நாளைய நாளைய மறுநாள் வெர்ஜீனியா பீச் மற்றும் அட்லாண்டிக் சிட்டி, நியூயார்க், வாஷிங்டன்லாம் திங்கட்கிழமை 17ஆம் தேதி மிக கனமழை பொழிவை தலைநகர் வாஷிங்டன் மற்றும் நியூயார்க் மற்றும் அட்லாண்டிக் சிட்டி, வெர்ஜீனியா கடற்கரை மற்றும் பல்வேறு இடங்களில் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. இது 18ஆம் தேதி வாக்கில் அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கி 18ஆம் தேதி விலகி அது அதாவது ஐரோப்பிய பகுதியை நோக்கி விலகி செல்ல இருக்கிறது. மேலும் ஒரு காற்று சுழற்சி அதனை பின்தொடர்ந்து வரக்கூடிய 23, 24 தேதிகளில் மத்திய மாகாணங்களுக்கு வந்து 26, 27 தேதிகளில் அதுவும் கிழக்கு மாகாணங்களுக்கு வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒன்று. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்க நாடு. தென் அமெரிக்க நாடுக்கு தொடர்ந்து மழை தான் பெய்வது, இடிமழை பெய்வது, வெப்பச்சலன இடிமழை, கோடை மழை, கோடை மழையே பாதித்து கொண்டிருக்கிறது. இதில் மழைக்காலம் தொடங்கி இருக்கக்கூடிய உருகுவே, அர்ஜென்டினா மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே தென் அமெரிக்க நாடுகளுக்கு கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. தென் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும், தென் அமெரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவிற்கு ஒரு முடிவில்லை. தொடர்ந்து மழைக்காலமும் தொடங்கிடும். கோடை மழைப்பொழிவும் வலுவாக இருக்குது, தொடர்ந்து மழைக்காலமும் தொடங்கிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அதாவது மடகாஸ்கர் வடக்கு பகுதியை தாக்கி, பிறகு மொசாம்பிக்கை தாக்கி, நேற்றைக்கு ஜலசந்தி பகுதிக்குள் இறங்கிய அந்த புயல் இன்றைக்கு எங்கன்னா மடகாஸ்கரோட தெற்கு பகுதியை தாக்கப் போகிறது. இது தாக்கி வரக்கூடிய 16ஆம் தேதி வாக்கில் மடகாஸ்கரை விட்டு நாளை ஞாயிற்றுக்கிழமை இறங்கினாலும் இறங்கி அது ரீயூனியன் மற்றும் மொரிஷியஸுக்கு மழைப்பொழிவு மட்டும் கொடுக்கும், காற்று பாதிப்பெல்லாம் இல்லை. மடகாஸ்கருக்கு தெற்கே கடந்து தெற்காக போயிடும், தென் கிழக்கு திசை நோக்கி பயணிக்கும் என்பதனால் இரு காற்று இணைவு அதாவது மொரிஷியஸிற்கும் ரீயூனியனுக்கும் மழைப்பொழிவு மட்டும் கொடுக்குமே தவிர பெரிய அளவில் காற்று பாதிப்பெல்லாம் இருக்காது. அடுத்தபடியாக ஒட்டுமொத்த ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் கோடை மழை மழைக்காலமாக மாறிக்கொண்டிருக்கு. நல்ல மழைப்பொழிவு குறிப்பாக இதுவரைக்கும் தெற்கு ஆப்பிரிக்கா நாடுகளில் தான் ஆப்பிரிக்க கண்டத்தோட தெற்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருந்த வலையில் இப்போது வடக்கு ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதிக்கு உகாண்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் டான்சானியா, கென்யா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கியிருக்கு. இதனிடையில் உகாண்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அதாவது தினசரி அதிகாலை காலை நேரத்திலும் மாலை இரவு நேரத்திலும் மழைப்பொழிவு இடிமழை பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் உகாண்டா ஏரி பகுதிகளில் கடுமையான இடிமழை பொழிவை கொடுத்தாலும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் எட்டி பிடித்து கொடுப்பதில் குறைவான நேரமாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழைப்பொழிவின் பரப்பும் அளவும் கூடும். ஆனால் நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல, ஆங்காங்கே அவ்வப்பொழுது வந்து பொழியக்கூடிய மழைப்பொழிவு. அடுத்தபடியாக இந்தியாவிற்கென்று தனியாக ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது, இலங்கைக்கும். அதே போல் அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கிழக்கு கரையை கடந்த நிகழ்வு செயலிழந்த நிலையில் இப்பொழுது இந்தோனேஷியா ஒட்டிய வடக்கு கரைக்கு மழை அச்சுறுத்தல் இருந்து கொண்டிருக்கிறது. படிப்படியாக மழை அதிகரிக்கும். வரக்கூடிய 15 விட 16 அதிகரிக்கும், 16 விட 17 அதிகரிக்கும். ஆனால் அதெல்லாம் சாதாரண காற்று சுழற்சி மழைப்பொழிவாக தான் இருக்கும். ஆனால் அதே காற்று சுழற்சி மழைப்பொழிவு வரக்கூடிய 19, 20 தேதிக்கு மேலே ஒரு வலுவான நிகழ்வாக மாறி 22, 23 தேதிகளில் மேலும் வலுவான நிகழ்வாக மாறி ஒட்டுமொத்த வடக்கு ஆஸ்திரேலியா முழுவதுமே வடக்கு கரையோரம் குயின்லாந்து மற்றும் நார்த் டெரிட்டரிஸ்க்கெல்லாம் அதிக மழைப்பொழிவை தருவதற்கு சாதகம் தெரிகிறது. அதுக்கு தொடர்ந்து இது 25ஆம் தேதிக்கு மேலே ஒரு புயலாகி 26, 27, 28, 29 தேதிகளில் ஆஸ்திரேலியாவின் வட மேற்கு பகுதியை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த மாத இறுதி நாட்களில் 28, 29, 30, 31ஆம் தேதி வாக்கில் ஆஸ்திரேலியாவின் வடமேற்கு பகுதியை புயல் தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேறெங்கும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி, வடமேற்கு பகுதிக்கு மட்டும் மழை இருக்கும். ஆக கிழக்கு பகுதி மழை கிட்டத்தட்ட ஓய்ந்து விட்டது எனலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் மற்றும் மலேசியா, இந்தோனேஷியா மற்றும் புருனே இதற்கு இவற்றிற்கானது. கோடை மழை தொடர்ந்து சிங்கப்பூர் மலேசியாவில் ஆங்காங்கே பொழிய தொடங்கியிருக்கு. காற்று சுழற்சி ஒன்றன் பின் ஒன்றாக இலங்கை நோக்கி வரக்கூடிய நிலையில் ஆஸ்திரேலிய பகுதியில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சியும் இந்த மாத இறுதியில் உருவாகக்கூடிய வலுவான புயலும் ஆஸ்திரேலிய பகுதி நோக்கி காற்றை வழிநடத்தி நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே சிங்கப்பூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இந்தோனேஷிய பகுதியில் உருவாகக்கூடிய வரக்கூடிய சுமத்ரா தீவு பகுதி நோக்கி வரக்கூடிய காற்று சுழற்சியை கட்டுப்படுத்தி வைத்திருக்கும் என்பதனால் 21ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்கனவே வந்திருந்தாலும் அடுத்த நிகழ்வு விடைபெற்று வருவதற்கு தாமதம் ஏற்படும் என்பதனால் ஏப்ரல் மாதம் 1, 2 தேதிகள்லையும் லேசான மழை தான் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அந்த நிகழ்வு சிங்கப்பூர் மலேசியாவில் இருந்து கொண்டு காத்திருந்து மழைப்பொழிவை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இந்த மாத இறுதி நாட்கள், அதாவது 21ஆம் தேதிக்கு மேல் மாத இறுதி நாட்களிலே சிங்கப்பூர் மலேசியாவிற்கு கனமழை காத்திருக்கிறது. காரணம், நிகழ்வு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே சிங்கப்பூருக்கு தெற்கே தெற்கே மேற்கே சாரி கிழக்கே தெற்கே கிழக்கே நிலைபெறும் என்பதனால் அது காற்று குவிதலை சிங்கப்பூர், மலேசியா மற்றும் இந்தோனேஷியா, புருனே போன்ற பகுதிகளுக்கு ஏற்படுத்தும் என்பதனால் மழைப்பொழிவு காத்திருக்கிறது. வரக்கூடிய 21ஆம் தேதிக்கு மேல் சிங்கப்பூருக்கு கொஞ்சம் மழைப்பொழிவு பரப்பில் கூடும். ஆனால் வெயிலுக்கு பிறகு இடைவெளியில் அவ்வப்பொழுது ஆங்காங்கே இடைவெளிட்டு இடைவெளிட்டு ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் சிங்கப்பூருக்கு அதிகாலை நேரத்திலும் மதிய மாலை நேரத்திலும் மழைப்பொழிவை கொடுக்கும்.
அடுத்தபடியாக அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு எந்தவித வலுவான நிகழ்வும் மேற்கத்திய இடையூறு அரபு நாடுகள் வழியாக வரலன்னா கூட ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து மார்ச் இறுதி நாட்கள் அல்லது ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து மேற்கத்திய இடையூறு சவுதி அரேபியா மற்றும் அதனை ஒட்டியுள்ள குவைத் சிட்டி வழியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். மழைப்பொழிவு சாதகம் இருக்கிறது. ஆக தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள், பணி செய்திடுங்கள், அனைத்து பணியும் செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.